மரணத்தை தவிர்த்து மற்றபடி மனுஷனுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய வல்லமை இந்த விதைக்கு இருக்குன்னு இஸ்லாத்துல நபிகள் பெருமகனார் குறிப்பிட்டிருக்காரு. குரான்ல மட்டும் இல்லைங்க, பைபிள்லையும் இது பத்தின குறிப்புகளும் இருக்கு. அந்த அளவுக்கு அந்த விதையில அப்படி என்னதான் இருக்குங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். Welcome to Thendral home care products and seeds வெர்சன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கருஞ்சீரகம். அரபு நாடுகள்ல இந்த கருஞ்சீரகத்தை ஆசீர்வதிக்கப்பட்ட விதைகள்னு சொல்றாங்க. எப்படி நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்தா டீ காஃபி கொடுத்து வரவேற்கிறோமோ, அதே மாதிரி அவங்களோட welcome ட்ரிங்கான கவால இந்த கருஞ்சீரகம் கண்டிப்பா இடம் பெற்று இருக்கும். பல்லாயிரம் வருஷங்களா மருத்துவத்துல இந்த கருஞ்சீரகத்தோட பங்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. யுனானி, ஹோமியோபதி, ஆயுர்வேதா உட்பட அத்தனை மருத்துவத்துறையிலுமே மருந்துகள் ப்ரிப்பரேஷன்ல இந்த கருஞ்சீரகமும் இருக்கு. Folic acid, omega 6 fatty acid உட்பட உடலுக்கு தேவையான பல அமிலங்கள் இதுல நிறைஞ்சிருக்கிறதோட protein, calcium, copper, sodium, potassium, phosphorus, iron, zinc, fibre, vitamin B1, B2, B3, vitamin சின்னு எக்கச்சக்கமான விட்டமின்ஸ்களும் மினரல்ஸ்களும் இந்த கருஞ்சீரகத்துல பொதிஞ்சு கிடக்குது. Anti cancer property, anti bacterial, anti inflammatory, anti oxidant, anti viral, anti ஃபங்கல்னு ஏகப்பட்ட அழற்சி எதிர்ப்பு பண்புகளும் இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்கு. கருஞ்சீரகம் உச்சியில இருந்து பாதம் வர நம்ம உடம்புல உள்ள அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது. உடல்ல பஞ்சபூத ஏற்றத்தாழ்வுகளால ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியதாகவும் நாள்பட்ட நோய்கள்ல இருந்து நம்மளை மீட்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இருக்கு இந்த கருஞ்சீரகம். இரைப்பை மற்றும் ஈரல்ல ஏற்படக்கூடிய கிருமி தொற்றுகளை சரி செய்யக்கூடியது. எல்டிஎல் மற்றும் ட்ரைகிளிசரைடை குறைச்சி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அஜீரணத்தை சரி செஞ்சு மலச்சிக்கல் வராம ப்ரிவென்ட் பண்ணுது. வயிற்றுப்புண், வயிற்று எரிச்சல், வயிற்று பூச்சி முதலான வயிறு சார்ந்த அத்தனை பிரச்சனைகளும் சரி செய்யக்கூடியது இந்த கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்துல ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதால கல்லீரல் புற்றுநோய், கணையம், மார்பகம், கர்ப்பப்பை வாய், புராஸ்டேட், தோல் மற்றும் பெருங்குடல்ல வரக்கூடிய அத்தனை விதமான புற்றுநோய்களுக்கும் சிறந்த மருந்தா இருக்கு இந்த கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்துல இருக்கக்கூடிய பெரிய பிளஸ் பாயிண்டே உடல் உறுப்புகள்ல ஏற்படக்கூடிய வீக்கங்களை சரி செய்யக்கூடிய ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டி தான். கல்லீரலை ரசாயனங்களோட நச்சுத்தன்மையில இருந்து பாதுகாக்குது. கிட்னியோட ப்ரொடெக்டரா இருக்கு. தடைப்பட்ட மாதவிலக்கு, அமினோரியா போன்ற மாதவிலக்கின்மை பிரச்சனையை சரி செஞ்சு மாதவிலக்க தூண்டுகிற ஸ்டிமுலேட்டா செயல்படுது. பிரசவித்த தாய்மார்களோட கர்ப்பப்பை நச்சுக்களை முழுமையா நீக்கக்கூடிய சக்தி இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்கு. கருஞ்சீரகம் இளநரைய சரி செஞ்சு முடிய ஷைனிங்கா வைக்கிறதோட முடியோட வேர்க்கால்களை வலுப்படுத்துது. அடிக்கடி சளி, இருமல், ஆஸ்துமானால கஷ்டப்படுறவங்க இந்த கருஞ்சீரகத்தை ரெகுலரா எடுத்துக்கிறப்ப நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். சிறுநீரகத்துல ஏற்படக்கூடிய கற்களை கரைக்கிறதுக்கும் பித்தப்பையில ஏற்படக்கூடிய கற்களை கரைக்கிறதுக்கும் கருஞ்சீரகம் உதவுது. பிளட் சுகரை குறைக்குது, உயர் ரத்த அழுத்தத்தை சரி செய்யுது, பற்கள் மற்றும் எலும்புகளோட வலிமையை அதிகரிக்குது.
விஷக்கடிகளுக்கான மருந்தா இந்த கருஞ்சீரகம் செயல்படுது. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு உகந்தது. எலும்பு மஞ்சையோட உற்பத்தியை சீராக்குது. கருஞ்சீரகத்தோட இன்னுமே ஒரு பெரிய சிறப்பம்சம் என்னன்னா, இதுல உள்ள தைமோகுயினோன்கிற வேதிப்பொருள் தான். இந்த வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தை தவிர வேற எந்த உணவுப் பொருட்களையும் இல்லைன்னே சொல்லலாம். இந்த தைமோகுயினோன் இருதய ரத்த குழாய்கள்ல பிளட் ஆனது கிளாட் ஆகி அடைக்காம இருக்க பயன்படுது. பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க இது தாராளமா எடுத்துக்கலாம். தொப்பையை கரைக்க, உடல் எடையை குறைக்க இந்த கருஞ்சீரகம் பெரிதுமே உதவுது. எகிப்து பிரமிடுகள்ல ராஜாக்களோட மம்மிகளை பதப்படுத்துற ப்ராசஸ்ல இந்த கருஞ்சீரகத்தை பயன்படுத்தியிருக்காங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருஞ்சீரகம் பத்தின இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.